இந்த மாதிரி தண்ணி சட்னி பண்ணி இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரையில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு தண்ணி சட்னி தாங்க பண்ண போகிறேன். அதுவும் தேங்காய் சேர்க்காம தண்ணி சட்னி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே லைட்டாக நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வதக்கணும் தேவையில்லை வெங்காயத்தை வந்து. வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம வந்து நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சிக்கிடலாம். அப்போ தான் வந்து அந்த பொட்டுக்கடலை வந்து ஈவனாக அரைப்படும். பாருங்கள், இப்படி அரைச்சிக்கணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்னா சட்னி பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கடாயிலேயே சட்னி வந்து தாளித்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1/4 ஸ்பூன் அளவு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம் பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.